கும்மிடிப்பூண்டி அருகே பாத்தீங்கன்னா சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான அசாம் இளைஞர் சிறையில் அடைச்சிருக்காங்க. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். கும்மிடிப்பூண்டி அருகே 10 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி ராஜீவ் விஸ்வகர்மாவை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்திருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே ஆரம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த 10 வயது சிறுமி கடந்த 12ஆம் தேதி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக நேற்று முன்தினம் ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த வட மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை சந்தேகத்தின் அடிப்படையில பிடிச்சிருக்காங்க. இதையடுத்து கவரப்பேட்டை காவல் நிலையத்தில் அவரிடம் 20 மணி நேரத்திற்கு மேலாக காவல்துறையினர் விசாரணையும் நடத்தியிருக்காங்க. வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் நேரடியாக காவல் நிலையத்திற்கு வந்து குற்றவாளியிடம் விசாரணை மேற்கொண்டிருக்காரு. மேலும் தனிப்படை போலீசார் சிக்கிய இளைஞரின் புகைப்படத்தை பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் போலீசார் காட்டிய போது அந்த சிறுமி தன்னை பாலியல் வன்கொடுமை செய்தவர் இவர்தான் என சொன்னதாகவும் அவரின் அடையாளங்களை சிறுமி தெரிவித்ததாகவும் கூறப்பட்டிருக்காங்க. மேலும் போலீசார் விசாரணையில பிடிபட்ட நபர் அசாம் மாநிலம் தின்சுகியாவை சேர்ந்த கலே பிஸ்வகர்மா என்ற ராஜீவ் பிஸ்வகர்மா என்பதும் சூலூர்பேட்டையில் தாபா ஒன்றில் வேலை செய்து வருவதாகவும் தெரிய வந்திருக்கு. இரவு நேரத்துல தாபாவில் பணிபுரிந்து பகல் நேரத்தில் ஊரை சுற்றி திரிவதையும் ராஜீவ் வாடிக்கையாக வைத்திருக்காரு. மேலும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததை அந்த நபர் ஒப்புக்கொண்டு வாக்குமூலம் அளிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து நேற்று காலை கவரப்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து சூலூர்பேட்டையில் அவர் பணியாற்றும் தாபாவுக்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. இதைத் தொடர்ந்து மருத்துவ பரிசோதனைக்காக கும்மிடிப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கும் அழைத்து சென்றிருக்காங்க. மீண்டும் கவரப்பேட்டை காவல் நிலையத்திற்கும் வந்திருக்காங்க. இதையடுத்து சிறப்பு மாவட்ட போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி உமா மகேஸ்வரி முன் ஆஜர்படுத்தினாங்க. அவர் பாத்தீங்கன்னா ராஜீவ் விஸ்வகர்மாவை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கவும் உத்தரவிட்டிருக்காங்க. 10 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இந்த நபருக்கு கடுமையான உச்சபட்ச தண்டனை என்ன வழங்க வேண்டுமோ அந்த தண்டனையை வழங்க வேண்டும் என எனது சார்பில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்களுடைய தரப்புல நீங்க என்ன தண்டனை இவர் கொடுக்கணும் எதிர்பார்க்கறீங்கன்றதை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.